தமிழ் தேசிய போராளி ஓவிய போராளி தஞ்சாவூரில் முள்ளிவாய்க்கால் நினைவு மற்றும் வந்து ஓவிய வீர சந்தனம் அவர்களை வலியுறுத்தாங்க எந்த விதமான சமரசம் பண்ணியிருக்க மாட்டார் தொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்கிறவர் எவ்வளவோ இயக்கங்கள் இருந்தாலும் அவ்வளவு இயக்கங்களும் மதிக்கக்கூடிய ஒரு போராளி அவர் அவருடைய இழப்பு தமிழ் தேசிய போராளிகளுக்கும் ஈழ விடுதலை போராளிகளுக்கும் ஒரு தாங்க ஒண்ணா துயரம் அவருடைய துயரங்களில் நானும் பங்குகிறேன் தமிழகத்தின் தலைசிறந்த ஓவியர் வீர சந்தானம் அவர்கள் திடீரென காலமாகிவிட்டார் அவருடைய இழப்பு தமிழ் தேசிய களத்தின் பேரிழப்பாகும் தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழீழ விடுதலைக்காகவும் கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து போராடி வந்தவர் மிக தீவிரமான பிடிவாதமான ஒரு தமிழ் தேசிய பற்றாளர் தடை விதிக்கப்பட்டிருந்த காலத்திலும் விடுதலை புலிகளை துணிச்சலாக ஆதரித்தவர் தமிழ்நாடு தனிநாடாக வேண்டும் என்கிற அளவுக்கு மிக துணிவாக கருத்துக்களை சொன்னவர் இந்திய அரசின் தமிழர் விரோத போக்குகளை கடுமையாக சாடியவர் ராஜீவ் கொலை வழக்கில் இன்றும் சிறைப்பட்டிருக்கிற அனைவரையும் பேரறிவாளன் உள்ளிட்ட அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று போராடியவர் தமிழ் பாதுகாப்பு இயக்கத்தை நாங்கள் முன்னெடுத்த போது அதிலே ஒரு முன்னணி தளபதியாக இருந்து அனைத்து போராட்டங்களிலும் பங்கேற்றவர் சிங்கள இனவெறியர்கள் நடத்திய இனப்படுகொலையை இனப்படுகொலை என்னும் அந்த பேர் அவலத்தை சித்தரிக்கும் வகையில் தஞ்சை அருகே நிறுவப்பட்டிருக்கிற முள்ளிவாய்க்கால் முற்றம் என்னும் நினைவிடத்தை கட்டமைப்பதில் பெரும்பங்காற்றியவர் தனது கடைசி மூச்சு வரையில் தமிழ் தமிழ் என்றும் தமிழ் ஈழம் தமிழ் ஈழம் என்றும் பேசிக்கொண்டே இருந்த ஒரு தமிழ் தேசிய போராளியை தமிழ்ச் சமூகம் இழந்து நிற்கிறது உலகத் தமிழர்களின் நம்பிக்கையைப் பெற்ற ஒரு கலைஞர் அவருடைய இழப்பை ஈடு செய்ய முடியாது அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் தமிழ் தேசிய பற்றாளர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தமிழ் தேசிய போராளி ஓவியர் வீர சந்தானத்திற்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் கண்ணதாசன் வந்து காலங்களில் அவள் வசந்தம் கலைகளிலே அவள் ஓவியம் அப்படின்னு சொல்வார் அது ஏன் வந்து ஓவியத்தை சொன்னான்னா அதை விட புனிதமான கலையே வந்து உறவுத்துல கிடையாது பட் அந்த கலை வந்து தமிழ்நாட்டில் அளவுக்கு பெருசாக வளரலன்னு தான் நம்ம சொல்லணும் சந்தானம் எனக்கு பத்தாண்டுகள் வந்து ஜூனியர் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பதுலேருந்து அறுபத்தஞ்சி வரைக்கும் படித்தேன் இவர் பத்தாண்டுக்கு அப்புறம் படித்தவர் மணியம் செல்வன் ஒரு வருஷம் சீனியர் ஐம்பது ஆண்டுகளில் ஒரு நவீன ஓவியர் ஆதி மூலத்துக்கு அப்புறம் ஆதிமூலம் வந்து மிகச்சிறந்த நவீன ஓவியர் அவருக்கு அப்புறமா வந்து தன்னுடைய ஓவியத்தை மட்டும் நம்பி வாழக்கூடிய ஒரு மகத்தான மனிதர் வந்து சந்தானம் வந்திருக்காரு தானே புயல் தெரியும் தானே புயல் வந்து ஊரே மிதந்தபோது ஓவிய கண்காட்சி வச்சு அந்த படங்களை வைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கார் பல அவருடைய ஆலோசனையும் பேரில் முள்ளிவாய்க்கால் அந்த அவலத்தை வந்து புடைப்பு ஓவியங்களை வரைஞ்சி தஞ்சாவூரில் வச்சுருந்தார் அது திறப்பலாம் போது பிரச்சனை ஆகிப்போச்சு அந்த ஓவியங்களை பார்க்கும்போது அந்த நவீனத்தில் வந்து அவ்வளவு அகனியும் அவ்வளோ வேதனைகளை வந்து மக்களுடைய வேதனைகளை அந்த புடைப்பு ஓவியங்களில் அவர் காட்டியிருந்தார் இப்படி ஸ்பெஷாலிட்டிங்கிறதே தமிழ் நான் பண்பாடு கலாச்சாரத்தை பேஸ் பண்ணி இருக்க போகணும் ஒரு கோயில் அப்படின்னா அந்த கோயிலில் திருவிழா இருக்கும் அந்த கோயில் கோபுரங்கள் இருக்கும் புறவி ஆட்டம் இருக்கும் கரகாட்டம் இருக்கும் காவடி ஆட்டம் இருக்கும் பல்வேறு வாத்திய கருவிகளை வந்து வாசிப்பாங்க இந்த கோயில்களில் அத்தனையும் இவருடைய ஓவியங்களில் இருக்கும் டிசைனிங்கில் ஸ்பெஷலிஸ்டாக இருந்தவர் அந்த டிசைனிங்காக வந்து நேஷ்னல் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கார் திரைப்படங்கள்லேயும் நடிச்சிருக்கார் முதல் முதல வாய்ப்பு கொடுத்தவர் சஞ்சயாரத்தில் பாலு மகேந்திரன் அவர்கள் அதுக்கப்புறம் அன்புடைய தங்க ஒரு படத்தில் நடித்தார் பிர்ஷாவில் அவர் நடித்தார் கில்லி படத்தில் அவர் வேஷம் பண்ணியிருக்கார் அது மாதிரி அது முக்கியமான விஷயம் என்னென்னா ஒரு போர்ட்ரேட் அப்படின்னு வரும்போது ஒரு ஒரு கம்பீரமான ஒரு தோற்றம் வேணும் கரெக்டாக பார்த்தா சந்தானமே ஒரு மிகச்சிறந்த ஒரு போர்ட்ரேட் தான் அவர் அவர் மாதிரி ஒரு ஒரு எடுப்பான ஒரு நாசி ஒரு பவர்ஃபுல் கண் அந்த தாடியை பார்த்தா அந்த தாடியில் ஒரு ஆண்மை இருக்கும் தாடியும் கம் இப்போ இதாக பார்த்தா ஒரு புராண காலத்து ஒரு கம்பீரமான வீரன் மாவீரன் மாதிரி ஒரு தோற்றம் இருக்கு அப்படி ஒரு வாழ்ந்த மனிதர் இன்றைக்கி வந்து ஒரு குழந்தை அமெரிக்கா இருந்து வருது ஒரு பொண்ணு எங்கே இருக்கு சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும் சொல்லுவாங்க அந்த மாதிரி அது எல்லாருக்குமே அப்படி தான் ஓவியர்களும் தான் அவருக்கு நிறைய கணங்களுவோடு வாழ்ந்தவர் மனைவி உடல்நல சரியில்லை அவர் சடனாக இந்த மாதிரி உடம்ப கவனிக்காமல் புறப்பட்டு போயிட்டார் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஹிந்துவில் வந்து என்னுடைய காஃபி டேபிள் புக்கில் என்னுடைய மொத்த ஓவியங்களே வந்து நாங்கள் ஒரு புத்தகமாக போட்டிருந்தோம் அந்த புத்தகத்தை பற்றி ஒரு மதிப்புரை வேணும் விமர்சனம் பார்வை வேணும்னு சொல்லி கேட்டதுனால ஹிந்து எழுதி கொடுத்துட்டு ஃபோன் பண்ணிவிட்டு டே சிவா நான் வந்து நிறைய எழுதியிருந்தேன் பட் அவங்க குறைச்சிட்டான இல்லையா ஒரு பத்து கிலோ தான் போட முடியும் அப்படின்னா போராட்டம் தான் வாழ்க்கை தமிழ் உணர்வு தான் எனக்கு தமிழர் நல்லா இருக்கணும் தமிழ் உணர்வு தான் எனக்கு முக்கியம் தம் மக்கள் நலம் பாதிக்கூடிய எந்த விஷயமா இருந்தால் போராட்டம் முதலாளாக போய் நிற்பார் மீத்தேனாக இருந்தாலும் ஹைட்ரோ கார்பனாக இருந்தாலும் இல்லை கூடங்குளம் பிரச்சனையாக இருந்தாலும் இல்லை ஜல்லிக்கட்டு எதாக இருந்தாலும் பார்த்தா முன்னாடி நின்றுப்பார் அந்த மாதிரி ஒரு போராளியாக வாழ்ந்தவர் வாழும் காலம் கூட தமிழுக்காகவும் இந்த மக்களுக்காக வாழ்ந்துட்டு போயிருந்தான்னு ஒரு வாரம் முன்னாடி சொன்னார் இவ்வளோ சீக்கிரம் புறப்பட்டு போவார்னு நான் நினைக்கவே இல்லை அப்படியே ஆன்மா சாந்தி அடையட்டும் வீர சந்தானம் உண்மையாக சொல்லப்போனால் தமிழ் இனமும் உலகம் முழுக்க வாழ்கின்ற தமிழர்களும் அவரை வீர சந்தனம் அப்படின்னு தான் கடைசி கட்டத்தில் பேசினாங்க தன்னுடைய செயலால் தன்னுடைய சொல்லால் தன்னுடைய தூரிகை பங்களிப்பால் அவர் வந்து தமிழ் இனம் தமிழ் மொழி தமிழர் விடுதலை குறிப்பாக தமிழீழ விடுதலைக்காக தொடர்ந்து அவர் வந்து தன்னுடைய பங்களிப்பை செஞ்சுக்கிட்டே இருந்தார் அது மட்டும் இல்லை ஒரு ஒரு செருக்கு ஒரு திமிரு ஒரு தமிழ் திமிரு ஒரு அறம் ஒரு நேர்மை எந்த இடத்துல நின்னாலும் அந்த ஆளுமைங்கிறது வந்து எதுக்கும் அச்சமில்லாமல் அசராமல் அவருடைய ஒவ்வொரு பதிவுகளும் தன்னுடைய பங்களிப்பு போராட்டங்களும் உட்பட அது வந்து நினச்சி பார்க்க முடியாதது தமிழினை மறக்க முடியாதது இளைய தலைமுறைகளுக்கு ஒரு முன்னோடியாக இருந்தார் எல்லா கட்டத்திலையும் அவர் வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் இருக்கிற அந்த ஓவியம் அந்த அந்த ஒரு போய் நின்னாலே அந்த சிலைகளையும் சிற்பங்களையும் பார்க்கும்போது அப்படியே நெஞ்சம் உருகிறோம் கண்கலங்காமல் திரும்ப முடியாது அவருடைய ஓவியத்தை பின்புலமாக வச்சு வரையப்பட்டது ஆக என்னுடைய வேட்டிங்கிற குறும்படம் லயோலா கல்லூரி மாணவர்களுக்காக எடுத்தது இதே போன்று ரொம்ப சீரியஸான நிலையில் ஜன்னலை திறந்து கூட பார்க்க முடியாதுங்கிற நில நிலையில் குளத்தில் அவரை முங்க வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படைப்பு மொத்த கதையும் கேட்டுட்டு இதில் நான் செத்த அது என்னுடைய பெருமைன்னு சொல்லி அந்த குறும்படத்தில் நடித்து கொடுத்தாரு அது இன்றைக்கி தமிழின சாசனம் அந்த குறும் அந்த இறுதிக்கட்ட காட்சின்றது இதற்காகவே அவரையும் என்னையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு கைது பண்ணுறதுக்காக இருந்தது கோவன் அவர்களுக்கு முன்னாடி கட்டத்தில் கூட இப்போ குண்டாஸில் திருமுருகனை போட்டதுக்கு பிறகு அந்த லிஸ்ட்டில் நானும் இருந்த இறுதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அல்லது காவல்துறையால் உறுதி செய்யப்பட்ட அந்த லிஸ்ட்டில் வீரசந்தனம் அவர்களும் இருந்தார் அது சொன்ன போதாட போடா தூக்கி போனால் உள்ளே வைக்கிட்டோம் இந்த நாட்டில் வெளியில் தமிழ்நாட்டில் இருக்கிறதே சிறைதான் இதில் மேலே உள்ளே இருக்கிறது அதை விட மேல் அப்படின்னு தன்னுடைய அந்த உண்மையான ஒரு ஒரு பச்சை தமிழனாக ஒரு பெரும் போராளியாக இந்த மண்ணில் வாழ்ந்து மறைஞ்சிருக்கார் அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார் தமிழில் விடுதலையை என் கண்ணால் நான் பார்க்கணும்னு ஆனால் அது அவர் பார்க்க முடியாத போயிடுச்சு அவருடைய இயக்கம் அவருடைய கவலை அந்த போராட்டத்தை எங்களுடைய தமிழ் தலைமுறைகள் இளம் தலைமுறை கையில் எடுக்கும் நானும் அந்த இடத்துல நிற்பேன் ஆக அவருடைய கனவு நினைவாக நாங்கள் உறுதியாக நின்று இறுதி வரைக்கும் நாங்கள் போராடிக்கிட்டே இருப்போம் ஐயா வீர சந்தனம் அவர்களுக்கு வீர வணக்கம் ஹிவேராவோட போர்ட்ரேட் அற்புதமான போர்ட்ரேட் அதில் பெரிய போர்ட்ரேட் ஒன்று பண்ணியிருந்தாரு அப்போ நான் அந்த செவன்ட்டீஸில் நான் பார்த்து மலைச்சிருக்கேன் நான் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த இன்றைக்கும் அந்த மூக்கில் ஒரு ஹைலைட் ஒன்று வச்சிருப்பார் அந்த ஒயிட் ஸோ அதை ஒரு ஆர்டிஸ்டிக்ஸ் இதில் வியூவில் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் வந்து நான் சென்னையில் நான் எழுபத்தி மூணில் போதே இவர் போஸ்ட் டிப்ளமா பண்ணிவிட்டு வியூவர் சர்வீஸ் சென்டரில் எப்போவுமே என்னுடைய இற்பெயர் வந்து லோகநாதன் லே லோகு லோகுன்னு கூட பத்திரிக்கையில் ஒரு படத்தை பற்றி எல்லாம் விமர்சிப்பார் ரொம்ப ரொம்ப எளிமை ரொம்ப ஒரு புடவுடமே இருக்காது அவருடைய ஆர்ட் வந்து செமி ரியலிஸ்டிக் அப்படின்ற ஒரு இதில் அவர் வந்து ஆர்ட்டை வந்து கண்டினியூ பண்ணார் ரொம்ப அற்புதமான மனிதர் பழகிறதுக்கு ரொம்ப இனிமே இப்போ ரீசெண்டாக நாங்கள் ரயில்வே ஐசிஎஃப்காக ஒரு பத்து ஆர்டிஸ்ட் நாங்கள் ஒர்க் பண்ணோம் பெயிண்டிங் ஸோ அதில் ஒன் ஆஃப் தி அவரும் இருந்தார் ஸோ அவரோட நான் அந்த டைம் ஸ்பென்ட் பண்ணது எனக்கு நிஜமாகவே கடைப்பறை ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ரொம்ப அற்புதமான ஒரு நிகழ்வு ஸோ அந்த நிகழ்வில் ஆத்மா சாந்தி அடிக்கணும் அவருடைய ஓவியம் என்றைக்கும் நிலச்சிருக்கோம் அது மட்டும் இல்லை சோஷியல் அவேர்னஸ் அவருக்கு ரொம்ப உண்டு அந்த ஆங்கிளில் அவர் ரொம்ப பண்ணியிருக்கார் விஷயம் அதை அவருடைய ஆத்மா சாந்தி ஆகணுன்ட்டு நான் பண்ணிக்கிறேன் வணக்கம்